நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மனிதன் தீமை செய்தான் என்றாலும் அந்த தீமை செய்தவனுக்கும் அந்த நல்லவர்கள் மீண்டும் நன்மையையே செய்வார்கள். அவர்கள் முற்றிலும் துன்மார்க்கமாய் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு நாம் இரக்கம் பாராட்டி நன்மையே செய்தாலும் அவர்கள் பதிலுக்கு தீமைதான் நமக்கு செய்வார்கள். இது அவர்களுடைய சுபாவம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 7ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானுக்குள் நுழைய போகும்போது சில கட்டளைகளாக சில விஷயங்களை சொல்லுகிறார். அது என்னவென்றால், நீங்கள் கானானுக்குள் போகும்போது அந்த பூமியானது மிகவும் செழிப்பானது. அங்கு பாலும் தேனும் ஓடுகிற கானானது. அங்கு நல்ல விளைச்சல் தருகிற பூமி உண்டு. திராட்சை தோட்டங்கள், மாதுளம் செடிகள் போன்ற எல்லா விதமான செழிப்பான ஒரு தேசமா இருக்கிறது. அங்கு தேன் அதிகமாக கிடைக்கும். இப்படி நல்ல செழிப்பான அந்த தேசத்திற்கு நீங்கள் போகும்போது, அங்கே உள்ளே நுழையும் போது அங்கு 7 விதமான ஜாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் துன்மார்க்கர். அவர்களை நான் உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்கள் அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை அழித்து விட வேண்டும். அப்படி நீங்கள் அழித்து விடும்போது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அந்த ஜனங்களை நீங்கள் வெற்றி பெற வேண்டும். போராடி அவர்களை வெற்றி பெற்று துரத்தி பின்பு நீங்கள் அந்த இடத்தில் போய் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி நீங்கள் அவர்களோடு யுத்தம் பண்ணும்போது அவர்களோடு எந்த விதத்திலும் எந்த காரணத்தினாலும் உடன்படிக்கை செய்யக்கூடாது. அவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாது. எந்த சூழ்நிலையிலேயும் எதற்காகவும் இரக்கம் காட்டக்கூடாது என்று சொன்னார். இது பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காலம். அந்த காலத்தில் பொல்லாத பிசாசு ஒரு மனிதனை பிடித்தால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமம் தெரியாததினால் பிசாசு பிடித்த மனிதனை பிசாசை துரத்த முடியாது. ஒரு மனிதன் அதிகமான பிசாசு பிடித்தால் அவன் அதிக துன்மார்க்க காரியத்தை செய்வான். அதனால் பலர் பாதிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவனை கொல்வதை தவிர வேறு வழி இல்லை. இப்படிதான் கானானியர்கள் பில்லி சூனியத்திற்கும் இச்சைக்கும் பாவ காரியங்களுக்கும் துன்மார்க்க வழிகளில் நடக்கிற ஜனங்களாய் இருந்தார்கள். அதனால் அவர்களை கொல்வதை விட அப்பொழுதெல்லாம் வேறு வழி இல்லை. அதனால்தான் எலியா தீர்க்கதரிசி ஐயாவை கூட கர்த்தர் 450 பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொல்லும்படி கட்டளை கொடுத்தார். அந்த காலத்தில் கொலை செய்வது அது கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்வது தவறல்ல. அது யுத்தத்தில் நடக்கும்போது அது தவறு என்று சொல்லப்பட மாட்டாது. ஆனால் இந்த காலத்தில் அது தவறு. ஏனென்றால் கர்த்தருடைய நாமம் கொடுக்கப்பட்டாயிற்று. இந்த கிருபையின் காலம். இந்த காலத்தில் ஒரு மனிதனை கொல்வது என்பது மகா பாவம். அந்த காலத்தில் அவர்கள் மனிதர்களாக அல்ல, பிசாசு பிடித்து பிசாசாகவே மாறி போனார்கள். அது கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட ஜனங்களை தான் கர்த்தர் கொல்ல சொன்னார். ஆனால் இந்த காலத்தில் ஒரு மனிதன் பிசாசு பிடித்திருந்தாலும் நாம் ஜெபித்து அவனை விடுதலையாக்கி ஒரு மனிதனாக மாற்ற முடியும். அதனால் இந்த காலத்தில் கொலை செய்வது தவறு. ஒரு மனிதன் அக்கிரமம் செய்கிறான் ஒரு நாடோ ஒரு தேசமோ என்றால் அந்த தேசத்திற்காக நாம் ஜெபித்து அந்த தேசத்தை பிசாசின் கட்டிலிருந்து விடுதலையாக்க வேண்டும். அவர்களோடு உறவாடக்கூடாது. சில உதாரணங்களை சொல்லலாம். பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்கள் சொல்வார்கள், நீ நன்றாக படிக்கிற புத்திசாலியான பிள்ளைகளை நண்பர்களாக்கிக்கொள், அப்பொழுது உன்னுடைய ஞானமும் பெரிதாய் இருக்கும். துன்மார்க்க பிள்ளைகளோடு சேராதே. அவர்கள் அடிதடி பண்ணுவது, வம்பு பேசுவது, தீய வார்த்தைகள் பேசுவது, இப்படிப்பட்ட பிள்ளைகளோடு சேராதே, நல்ல பிள்ளைகளோடு சேர்ந்து நண்பர்களாக்கிக்கொள் என்று சொல்வது வழக்கம். அதேதான் கர்த்தரும் நமக்கு சொல்லுகிறார். துன்மார்க்கரோடு நாம் ஒன்று சேரக்கூடாது, அவர்களோடு உடன்படிக்கை பண்ணக்கூடாது, அவர்களுக்கு இரக்கம் பாராட்டி உதவி செய்ய போகக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லவருக்கு நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மனிதன் தீமை செய்தான் என்றாலும் அந்த தீமை செய்தவனுக்கும் அந்த நல்லவர்கள் மீண்டும் நன்மையையே செய்வார்கள். ஆனால் தீய மனிதர்கள் இருக்கிறார்கள், முற்றிலும் துன்மார்க்கமாய் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு நாம் இரக்கம் பாராட்டி நன்மையே செய்தாலும் அவர்கள் பதிலுக்கு தீமைதான் நமக்கு செய்வார்கள். இது அவர்களுடைய சுபாவம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், எப்பொழுதும் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அது அவருடைய சுபாவம். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த துன்மார்க்கர் அப்படி இல்லை. பிசாசின் குணமும் அதுதான். பிசாசானவன் அவன் பேச்சை கேட்கிற எந்த மனிதனையும் அவனை கொல்வான், அவனை சித்திரவதை பண்ணுவான். என் பேச்சை தானே இத்தனை நாள் இந்த மனிதன் கேட்டான், அதனால் அவனை நான் வாழ வைப்பேன் என்று அந்த மனிதனுக்கு அவன் நன்மை செய்ய மாட்டான். இதற்கு உதாரணம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கூட இருந்த சீஷராகிய யூதாஸ் காரியத்தை நினைத்து பார்ப்போம். அவன் கர்த்தரோடு இருந்த ஒரு சீஷத்துவத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த மனிதன். பணத்தாசை பிடித்து பொல்லாத சாத்தானை ஏற்றுக்கொண்டு பாவம் செய்தான். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்தான். கர்த்தரை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இவன் மனம் திரும்பி மனம் நொந்து கர்த்தர் படுகிற பாடுகளை பார்த்து அழுதான். மீண்டும் கொண்டு போய் அந்த காசை கொடுத்து விட்டு கர்த்தரை விடுதலையாக்கும்படி சொன்னான். அவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் தேவாலயத்தில் இருந்தவர்கள். இப்படி நடந்த போது அதன் பின்பு அந்த யூதாஸ் காரியோத்து கர்த்தருடைய சிலுவை மரணத்திற்கு முன்பாகவே அவன் தற்கொலை செய்து கொண்டு செத்து விட்டான். பொல்லாத ஆவிகள் அவனை சூழ்ந்து, இத்தனை நாள் என் பேச்சை கேட்டாய் அல்லவா, உன்மேல் எனக்கு அதிகாரம் உண்டு, இதோ உன்னை கொல்லுகிறேன் என்று பேசி பேசியே அவனை தற்கொலை செய்து கொல்ல வைத்து விட்டது. அவனே அவனை மாய்த்து கொள்ளும்படி அந்த பொல்லாத ஆவிகள் செய்தது. பொல்லாத ஆவிகளின் கொடுமை உச்சம் அது தற்கொலையில் போய் முடியும். பொல்லாத ஆவிகளுக்கு தொடர்ந்து இடம் கொடுத்து கொண்டே இருக்கிற மனிதர்களின் முடிவு அது தற்கொலையாக இருக்கும். இதற்கு உதாரணம், இதற்கு ஆதாரமான வசனம் யாக்கோபு 1:14-15. இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அந்த பாவமே மரணத்தை பிறப்பிக்கிறது. அப்படி என்றால் பாவத்திற்கு சொந்தக்காரனான சாத்தானே நம்மை நாமே கொன்று கொள்ளும்படி அவன் கொன்று விடுவான். அவன் ஒரு மனிதனை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பான். கடைசியாக அவன் எந்த மனிதனை பயன்படுத்தினானோ அந்த மனிதனையே கொன்றுவிட்டு போய்விடுவான். இது சாத்தானின் தந்திரம், அவனுடைய திறமைகள், இதெல்லாம் அவனுடைய வழிகள், அவன் எப்படியெல்லாம் மனிதனை வஞ்சிக்கிறான் என்பதற்கு இதெல்லாம் ஆதாரம். இப்படியாக நடக்கும். அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், துன்மார்க்கனோடு கலவாதே. சங்கீதம் 1:1 கூட சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலும் உட்காராமல் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அதனால் நாம் துன்மார்க்கரோடு கலந்திருப்பது, பாவிகளோடு இருப்பது, பரியாச, இதில் மிக ஆழமான சத்தியம் உண்டு இந்த முதல் வசனத்தில். துன்மார்க்கன் யார், அக்கிரமக்காரன் யார், பாவி யார், அவர்களோடு ஏன் உட்கார வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஒருவரோடு ஆலோசனை கேட்காதே என்று சொல்லுகிறார். ஒரு கூட்டத்தாரோடு உட்காராதே என்று சொல்லுகிறார். பரியாசக்காரன் 4 பேர் உட்கார்ந்து பரியாசம் பண்ணுகிறார்கள். கர்த்தரையும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் தூஷிக்கிறவனே பரியாசக்காரன். அப்படிப்பட்டவனோடு பக்கத்தில் உட்கார்ந்தாலே அவன் செய்கிற பாவத்தில் நமக்கும் பங்கு வந்துவிடும். அதனால்தான் அவன் இருக்கும் இடத்தில் கூட நீ உட்காராதே.
பாவிகளுடைய வழியில் நில்லாதே. ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் அவன் போகிற வழியில், அவன் வருகிற வழியில் நிற்கக்கூடாது. நின்றால் அதனாலும் துன்பம் விளையும். இதை அனுபவபூர்வமாக நம் வாழ்க்கையில் அனுபவித்தே பார்க்கலாம். துன்மார்க்கமாய் பாவம் செய்கிற மனிதனின் நடந்து போகிற வழியில் நாம் நின்றால் கூட இப்படிப்பட்ட காரியங்கள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நன்றாக நம்மால் பார்க்க முடியும். அந்த இடத்தில் போனால் கூட அவன் நமக்கு துன்பம் விளைவிப்பான். நாம் பாவம் செய்கிறோம், இவனுக்கு தெரிந்து விட்டதே என்று அவன் நம்மை துன்பப்படுத்த வருவான். இது இயல்பான ஒன்று. அதனாலும் நமக்கு தீமை விளையும், தேவையில்லாத தலைவலிகள் உண்டாகும். அதனால்தான் கர்த்தர் சொல்கிறார், பாவிகளுடைய வழியில் கூட நீ நிற்காதே. ஒருவன் பாவம் செய்கிறான் என்று தெரிந்தால் அவனை விட்டு விலகு, அவன் நடந்து போகிற பாதையில் கூட நிற்காதே என்று சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறார். எப்படி இருந்தால் நம் வாழ்க்கையில் நாம் சமாதானமாக இருக்கலாம், எந்த மாதிரி எந்த மனிதர்களோடு நாம் சேர வேண்டும், எந்த மனிதர்களோடு நாம் பிரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் துன்மார்க்கன், ஒரு மனிதன் துன்மார்க்க பாதையில் நடக்கிறான், பாவம் செய்கிறான் என்றால் கர்த்தருக்கு விரோதமாய் அவன் செயல்படுகிறான். கர்த்தருக்கு விரோதமாக மனிதர்களை திருப்பி விடுகிறவன் ஒரு பொல்லாதவன், அவன்தான் சாத்தான். அவனுக்கு அடியாளாக இருந்து வேலை செய்கிற மனிதர்கள், அவர்களோடு நாம் போய், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் போய் சேர்வது என்பது முழு முட்டாள்தனம். அப்படி நாம் செய்யும் போது அது நமக்கு தீமையை தான் விளைவிக்கும், நமக்கு மிகவும் ஆபத்தான காரியங்களை கொண்டு வரும். அதனால் நம்முடைய உறவினராக இருக்கலாம். இந்த லிஸ்டில் யார் துன்மார்க்கர், யாரோடு நாம் பேசக்கூடாது என்று சொல்லும் போது, எங்கேயோ ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் அவன் வழியில் நாம் போய் நிற்க போவதில்லை. எவனோ ஒருத்தன் பாவம் செய்கிறான், யாரோ ஒரு குடும்பத்தார் செய்கிறார்கள் என்றால் நாம் போய் அவர்களோடு பேசி பழக போவதில்லை. நம்முடைய உறவினர்களாக இருப்பார்கள். கர்த்தருடைய வழிகளை அறியாதவர்களாய், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் பொல்லாத 10 கட்டளைகளையும் மீறுகிற பாவங்களை செய்கிறவர்களாக இருப்பார்கள். முதல் கட்டளையை மீறுகிறவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நம் நெருங்கிய உறவினராய் இருக்கலாம். அவர்கள் உதவி என்று கேட்டால் அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். ஆனால் அவர்களோடு உறவாடக்கூடாது, பழகக்கூடாது. அமைதியாக நாம் தனித்திருப்பதே நல்லது. இப்படி நாம் இருக்கும்போது நம் ஆத்துமாவை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம், நம் வாழ்க்கையை நாம் சமாதானத்துடன் வாழ்ந்து கொள்ளலாம். அவர்களோடு உறவாடும் போதும், அவர்களோடு பேசும் போதும், பழகும் போதும் ஒரு 10 நிமிடம் அவர்களோடு நாம் செலவழித்தாலும் அதற்கு ஏற்ற தீமையான காரியங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்படும். ஏதாவது ஒன்று கேட்பார்கள் அல்லது ஏதாவது ஒன்று நமக்கு கொடுப்பார்கள். அதன் மூலம் நமக்கு இந்த உறவாடுதல் மூலம் நமக்கு ஆபத்து நேரிடும். இதில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கூட இருதயத்தை கடினப்படுத்த வேண்டிய காரியத்தில் கடினப்படுத்தி தான் ஆக வேண்டும். கர்த்தருக்கேற்ற காரியங்களில் நாம் கர்த்தருக்கு பக்தியாய் இருக்க வேண்டிய காரியங்களில் சிங்கம் போல இருக்க வேண்டும். நம் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு ஆட்டுக்குட்டியை போல எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட வேண்டும். எந்த இச்சையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் கர்த்தருக்கேற்ற காரியங்களை சிங்கம் போல உறுதியாக கர்த்தருடைய கட்டளைகளை கீழ்ப்படிதலில் இருக்க வேண்டும். விட்டு கொடுக்க கூடாது. மிக மிக துல்லியமாக கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். துன்மார்க்கர், பாவிகள், நம் உறவினர்கள், நம் இரத்த சொந்தங்களாக இருந்தாலும் சற்று தள்ளி நிற்க வேண்டும். எந்த உறவாக இருந்தாலும் சற்று விலகி இருந்து நாம் வாழ்வது நல்லது. விலகி இருப்பது என்றால் விட்டு விட்டு வேறு வீடுகளில் இருப்பதல்ல. ஒரே வீட்டில் இருந்தாலும் அதிகமாய் பேசாமல் இருந்தாலே அது விலகி இருப்பதற்கு சமம். அதிகமாக பேசக்கூடாது, பழகக்கூடாது. அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நாம் நாவை அடக்கி கொண்டிருந்தால் தான் இந்த கடைசி காலத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும். அதிக பேச்சினால் பாவம் இல்லாமற் போகாது. தன் நாவை அடக்காதவன் தேவ பக்தியுள்ளவன் என்று சொல்லிக் கொள்ளாமல் இருப்பானாக என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் தயவு செய்து இந்த காரியத்தில் கவனமாயிருப்போம். நாம் யாரோடு பழகுகிறோம், யாரோடு பேசுகிறோம், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்களோடு பேசுவதும் பழகுவதும் மிகவும் நமக்கு நல்லது. இந்த காலத்தில் அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்காக வருத்தப்பட தேவையில்லை. செல்போனில் வருகிற கர்த்தருடைய வார்த்தைகளை, ஊழியர்கள் சொல்லுகிற செய்திகளை கேட்கலாம். டிவி சேனல்களில் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்கலாம். இப்படியாக நாம் அவர்களோடு ஒன்றிணைந்து கொள்ளலாம், கர்த்தருடைய பிள்ளைகளோடு. அது நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும், சமாதானத்தை தரும். முக்கியமாக துன்பம் வராமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்படியாக துன்மார்க்கருக்கு நாம் இரங்காமலும், அதாவது பொல்லாத பிசாசுக்கு இரக்கம் காட்டக்கூடாது, தீமைக்கு இரக்கம் காட்டக்கூடாது, தீமையோடு உடன்படிக்கை செய்யக்கூடாது. இதை புரிந்து கொண்டு நடப்போம். நம் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.